சம்பந்தர் தேவாரம் திரு அண்ணாமலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. உண்ணாமலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. மண்ணார்ந்தன அருவித்திரள் முழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. மண்ணார்ந்தன அருவித்திரள் முழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவெண் கொள விடுகொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறுநன்துளி சிதற. தேமாங்கனி கடுவெண் கொள விடுகொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறுநுண்துளி சிதற. ஆமாப்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. ஆமாப்பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம்மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழும் மணித்தரைமே நிறை சொரியும் விரிசாரல். பீலின்மயில் பெடையோடுறை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணித்தரைமே நிறை சொரியும் விரிசாரல். ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலியுளனாகவும் எருதேறுவதல்லால். உதிரும் மயிரிடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலியுளனாகவும் எருதேறுவதல்லால். முதிரும் சடையிலவின் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழலடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடையிலவென் பிறை முடிகள் மேல் கொல அடிமேல் அதிரும் கழலடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழலடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தளரம் மிகு மணியுந்தும் வெள்ளருவி அறவும் செயல் முறவும் படும் அண்ணாமலை அதுவே. மறவும் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அறவும் செய்ய முறவும் படும் அண்ணாமலை அண்ணல். உறவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமழ்நறுமின் குழல் உமை புல்குதல் குணமே. உரவும் சடை உலவும் புனலுடனாவது மோரார் குரவம் கமழ்நறுமின் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி. கருகும் மிடருடையார் கழல் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. கருகும் மிடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவையுருள. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவையுருள. எரியாரியம் இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடு அண்ணாமலை அதுவே. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடு அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடைய நுமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரும் குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. ஒளிரு புலி அதலாடைய நுமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. வெளிருப்பட விளையாடிய வீதன் தன் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. வெளிருப்பட விளையாடிய வீதன் நிற ஆவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும். விளவார் கனி படநூறிய கடல் வண்ணனும் வேதம் கிளர் தாமரை மே மலர் மேலுரை கேடில் புகழோனும். அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே. அளவாவன அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளரா முலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
வேர்வந்துர மாசூர்த்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி சீவர மறையா வருவாரும். வேர்வந்துர மாசூத்தர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் புதைமலி செய்வர மறையா வருவாரும். ஆரம்பர்த்த முறை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் ஊர்வெண்மழு படையானல கழல் சேர்வது குணமே. ஆரம்பர்த்தம் முறை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விளங்கும் விரிசாரல் அம்புந்தி மூவெயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. வெம்புந்திய கதிரோனொளி விளங்கும் விரிசாரல் அம்புந்தி மூவெயில் எய்தவன் அண்ணாமலை அதனை. கொம்புந்துவ குயிலாளுவ குளர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. சம்பந்தன் தமிழ் வல்லவர் அடி பேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம்.